சின்ன பொண்ணு என்ன மாசம் மாசம் நின்னுகிட்டே இருக்கியே என்ன? குடி.
ஏங்க அது வந்து
என்ன சின்ன பொண்ணு இழுத்துக்கிட்டு இருக்கா உனக்காக? பாவம் வள்ளிப்பட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்க. டக்கு டக்குன்னு குடி சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு நல்லா மடக்கு மடக்குன்னு குடி.
ஏங்க அதுக்கு இல்லைங்க, வள்ளிப்பாட்டி நம்மளுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. அவங்க ஒரு காப்பி தண்ணி கூட குடிச்சாங்களான்னு தெரியல.
அவ்வளவுதானே சின்ன பொண்ணு, நான் போயிட்டு தான் காப்பி போட்டு குடுக்கேன் சரியா? நீ ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்கா? குடி நல்லா மடக்கு மடக்குன்னு.
ஏங்க நான் கூட தினமும் குடிக்கேன் பாதாம் பிஸ்தா இதெல்லாம் போட்டு. ஆனா அவங்க ஒரு நாளும் இதெல்லாம் குடிச்சது இல்லை தானே.
ஆமா சின்ன பொண்ணே, எனக்கு தெரிஞ்சு ஏதோ குடிச்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கேன்.
ஏங்க அதனாலதான் சொல்றேன், இதை வள்ளிப்பாட்டிக்கு கொடுத்துருவோங்க.
சின்ன பொண்ணே அது வந்து
ஏங்க நான் சொல்லுறது கேப்பீங்களா மாட்டீங்களா? சொல்லுறது கேளுங்க.
சரி குடு, நான் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
அதுவும் சரிதான், நான் கொடுத்தேன்னா இது எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு கேட்பாங்க. நீங்க எடுத்துட்டு போய் கொடுங்க.
சரி சின்ன பொண்ணே, அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டு வரேன், அதையாச்சும் குடி சரியா?
ஆ சரிங்க.
வட்ட வட்டமா போட்டாலாம் வடை, இன்னைக்கு இந்த வள்ளி கொடுத்தாலாம் சின்ன பொண்ணுக்கு நல்ல கொடை. வயிற்றுக்குள்ள கப கப கபன்னு எனக்கு எரியுது. உள்ள வயிற்றுக்குள்ள இப்போ ஒரு கூலிங்கா குளு குளு குளுன்னு கொடுத்தா நல்லா இருக்குமே. இந்த வயிற்றுக்குள்ள என்னன்னா கடகடன்னு சட சத்தெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டு இந்த நாத்து சொல்லி சொல்லி நாரதர் வேலை பார்த்து பார்த்து நாக்கு தண்ணி எல்லாம் வறண்டு போய் கிடக்கு. அவ என்னன்னா நாக்கு மூட்டை மூச்சு மூட்டை தின்னுட்டு பன்னி மூட்டை மாதிரி உருண்டு உருண்டு உருண்டுட்டு கிடக்கா.
வள்ளிப்பாட்டி
ஆ சொல்லியா என்ன?
வள்ளிப்பாட்டி இந்தாங்க உங்களுக்காண்டி பால் எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிங்க.
நான் சொன்னது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, இந்த சின்னதொரைக்கு நல்லா கேட்டு இருக்குமா. இன்னைக்கு ஒரு குடி குடிக்க வேண்டியதான். ஐயா கொண்டு வா.
இந்தாங்க பாட்டி குடிங்க.
ஐயா சின்ன பொண்ணுக்கு கொடுத்தனே, அவ குடிச்சால பாலை, என்ன கதை?
பாட்டி அவ குடிச்சிட்டா இந்த பால்ல உங்களுக்காண்டி நானா போட்டு எடுத்துட்டு வந்தது, குடிங்க சரிங்களா? எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு பாத்துக்கோங்க, நான் போயிட்டு அந்த வேலையெல்லாம் பாக்கேன்.
சரியா சரியா. ஐயா நல்லா சீனி நல்லா தானே போட்டிருக்கா. எனக்கு இந்த சுகர் பிபி எல்லாம் இல்ல பாத்துக்கோ. நான் நல்லா நல்ல போல எல்லாத்தையும் இஷ்டம் போல சாப்பிட்டு போட்டு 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 குடிப்பேன்.
எத்தனை போட்டு? சரி சரி நல்லாதான் போட்டிருக்கேன் உங்களுக்காண்டி. பாதாம் முந்திரி அது கூடயே அந்த என்னதான் சொல்லுவாங்களே அது பேர் என்னது? ஐயய்யா மறந்து போச்சே.
என்னத்தையா போட்டு கலக்கனா இந்த வயசான காலத்துல எனக்கு எதையாச்சும் உன போட்டு கலக்கி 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 எனக்கு கலக்கல் வந்துடாம.
ஏ கிளவி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அந்த குங்கும பூவு வேற எதுவும் இல்லை.
எனக்கு எதுக்கு இந்த வயசான காலத்துல அதெல்லாம்?
பரவாயில்ல பட்டி போட்டு குடி சரியா? சின்ன பொண்ணு எவ்வளவு நல்லா பாத்துக்கிறா நீ சரியா? நீ நல்லா போட்டு குடிச்சா தானே எனக்கு நல்லா இதுவா இருக்கும், அவளே நல்லா பாத்துப்பா. நீ உன் உடம்ப பாத்துக்கோ.
சரியா சரியா குடு குடு.
சரி வள்ளிப்பட்டி எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன், நீ குடி சரியா? சூடா இருக்கு, லபக்கு லபக்குன்னு குடிச்சு வாய் வெந்து கிடக்காம.
சரி சரி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், போ போ.
நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் இவன் இவன் எனக்கு சொல்றான். ஹம், என்னத்த பண்ண, எல்லாம் இந்த நாத்துக்கிட்ட காசை வாங்கின நான் தான் இந்த நிலைமைக்கு வந்து நின்னு இருக்கோம். அவகிட்ட காசை வாங்கிட்டு இந்த வீட்டுல ஒரு பாலுக்கு கூட கையேந்த வேண்டிய நிலைமையில தான் இருக்கும். சே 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 சே. சரி இங்க வைப்போம் பாலை, கொஞ்ச நேரம் ஆடட்டும். எம்மா எம்மா எங்க இருக்கீங்க எல்லாரும்? ஆளையே காணுமே. என்ன இவ குரல் கேக்குது? இவகிட்ட பேசி பேசி ஒரு வேளை இவ குரல் கேட்கும் இருக்கும், இருந்தாலும் இருக்கும். ஏன் லூசு கிளவி, என்ன டீ உனக்கு பிரச்சனை இப்போ? எப்ப பார்த்தாலும் லூசு கிளவி லூசு கிளவி, கேடு கெட்ட கிளவி, இந்த கிளவி அந்த கிளவி நிக்கிட்டு இருக்கா. பின்ன என்ன உன்னை எந்த வேலைக்கு அனுப்புனா இங்க உட்காந்துக்கிட்டு நல்லா பாதாம் பால் பிஸ்தா பால் எல்லா பாலும் போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கியோ? எங்க அண்ணன் கொடுக்கும் போது நீ என்ன நல்லா போட்டு போட்டு கலக்கி கலக்கி குடிச்சுக்கிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியோ? கிளவி என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு என்னை ஏமாத்த நினைச்ச நான் பொல்லாதவளாக்கும் சொல்லிட்டேன். ஏட்டி அவனே அந்த பாலை கொஞ்சோண்டு இருந்திருக்கும் போல, அதை எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு போறான். அது உனக்கும் ஒப்பலையாட்டி ஏன்டி இப்படி பண்றா? பின்ன என்ன கேள்வி, உன்ன இந்த பாலை குடிக்கிறதா உனக்கு காசை கொடுத்து அனுப்பி விட்டுருக்கேன். நல்லா வரத்து வரைய இவ ஒருத்தி. சரி சரி இருக்கட்டும். எங்க அண்ணன் சொல்லும் போதே நான் பார்த்தேன், இது பாதாமு பிஸ்தா அந்த இது குங்கும பூவா வேற போட்டானாமே. சரி சரி எனக்கும் பாதி பாலை குடு. பிச்சை எடுத்தானா பெருமாளி, அதை புடுங்கி துண்ணானா அனுமானு. அந்த கதையால இருக்கு. நம்மளே வாங்கி அடுத்து வாங்கிட்ட குடிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம கிட்ட இருந்து வாங்கி இவ குடிக்கா. இவ என்னத்த சொல்ல? ஏட்டி இந்த பால் எனக்கு தாண்டி, உனக்குலாம் தர முடியாதுடி. ஏ கிழவி, என் வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு என்னைய நீ அதிகாரம் பண்றிய? இந்த பால் எனக்கு தான். இங்க பாருடி, இதுல பாதி எனக்கு பால் குடுத்துட்டு சொல்லிட்டேன். அதெல்லாம் முடியாது, முழுசா நான் மட்டும் தான் குடிப்பேன். இங்க என்ன பாலை குடி பாட்டி, பாலை குடு பாட்டி, நீ பாலை குடி. சரி நீ மாத்தி மாத்தி சண்டை போடாம ஆளுக்கு பாதியா குடிப்போம். சரி சரி நல்ல வழிக்கு தான் வந்திருக்கா. ஏ கிழவி, மொத்தத்தையும் உள்ள நவுத்திராத, எனக்கும் கொஞ்சம் குடி. ஏடி கொஞ்சம் தாட்டி குடிச்சிருக்கேன், இருட்டி தரேன். அதெல்லாம் நீ குடிச்ச வரைக்கும் போதும், என்கிட்ட குடு. நல்லா மாடு கழுதி தண்ணியை உரியுமே அந்த மாதிரி உறிஞ்சிக்கிட்டு கிடக்கா. C C C C C. ஆமா ஆமா, நான் மாடு கழனி தண்ணியை உறிஞ்சேன், நீ பண்ணில, அதனாலதான் சாக்கடை தண்ணியை உறிஞ்சா மாதிரி உறிஞ்சுக்கிட்டு கிடந்தா. இங்க பாருடி, என்னை பத்தி பேசுற வேலை வச்சுக்கிட்ட உங்க அன்னைக்கு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு ஓட்டிடுவான் பாத்துக்கோ. சொல்லி சொல்லி நான் எனக்கு எனக்கு இது சம்மந்தமே இல்லைன்ட்டு நானும் ஒரு பாட்டுக்கிட்டு ஓடிடுவேன். என்ன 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 அடிக்க மாட்டான். ஏன்னா இது பண்றது வழக்கம் தான். ஆனா நீங்க மாட்டுனியோ உன்னை வச்சு சிங்கு சிங்கி சிங்குச்சாதான் உனக்கு. என்ன வய பொழந்துகிட்டு இருக்கா? சரி சரி ரெண்டு பேரும் சமாதானமா போவோம். ஆமா நீ எங்க இந்த பக்கம்? ஏன் நான் வந்தது உனக்கு சௌரியமா இல்லையோ? இல்லைன்னா நல்லா வசதியா கால் மேல காலை போட்டுக்கிட்டு பாதாம் பாலும் முந்திரி பாலும் எல்லா பாலும் குடிச்சுக்கிட்டு நல்லா சொகுசா இருக்கலாம்னு நினைச்சியோ? ஏட்டி கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டி, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத. ஆஹ் எங்க அம்மா வீடு, நான் வருவேன். இங்க என்னோட ஒரு பொருள் கிடந்துச்சு, அதான் அதை எடுத்துக்கிட்டு எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரி சரி.
ஆ ஆ ஆ எம்மா எம்மாடியோ, என்ன கிழவி வயித்த புடிச்சுக்கிட்டு எம்மா எம்மா நீக்கிட்டு இருக்கா? எடி வயித்த கலக்குதுடி. எடி கிழவி, எனக்கும் வயித்த கலக்குதுடி. என்ன பாலடி கொடுத்தா? உன் அண்ணங்காரன் தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தா. வா பாத்ரூமுக்கு ஓடுவோம். எம்மாடியோ, எலே கிழட்டு கிழவி, பாத்ரூம் இந்த சைடு இந்த சைடு ஓடி வா, வீட்டை அசிங்கப்படுத்திடாத. உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். எனக்கு மட்டும் என்ன தெரியவா செய்யும்? அவன் பேதி மாத்திரையை கலந்து கொடுத்த பாலை நம்ம கிட்ட கொடுப்பான்னு சொல்லிட்டு. எது கிழட்டு கிளவி, எத்தனை மாத்திரை டீ கலந்தா? ரொம்ப வயித்த கலக்கு. நீ கொடுத்த அத்தனையுமே தான் போட்டேன். ஐயோ முடியலையே.